ஆட்சி வந்து நல்லா இருக்கும்.
மக்களுக்கு நல்லது பண்ணுறவங்க யார் வந்தால் நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ இருக்கிற ஆட்சியில் எதுவுமே நல்லா இல்லை, அது எல்லாருக்கும் தெரிஞ்சது.
ம்.
யார் வந்தாலும் இதுக்கு மேலே மக்களுக்கு நல்லது பண்ணால் போதும், அவ்வளோதான்.
உங்களுக்கு யார் அந்த ஒரு நம்பிக்கை நா- நாயகனா இருக்காங்க ஆட்சியில?
விஜய்.
விஜய் தான்.
விஜய் பிடிக்கும்னு சொல்கிறதுக்கு இல்லை, இத்தனை பேருக்கு எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்துட்டோம், ஒருத்தர் கூட ஒரு உருப்படியாக ஒரு கடுகளவு கூட பண்ணலை.
எதனால விஜய்? ம். ம்.
சரி இவங்களுக்கு கொடுப்போமே, அவ்வளோதான். மற்றபடி இல்லை. சீமானுக்கு கொடுத்தாலும் சரி அவருக்கும் கொடுத்து பார்க்கலாம். இனிமேல் யாருக்கு வராங்களோ அவங்களுக்கு ஒரு கொடுத்து பார்க்கலாம். விஜய் ஏன் சொல்கிறேன்னா, மெயினாக யங் யங்ஸ்டர்ஸ் நீங்கள்லாம் இருக்கிறீங்கல்ல, சப்போர்ட் பண்ணுவீங்க, இன்னொன்று டெவலப் ஆகும், அதுக்காக மட்டும்தான்.
அவர் இவ்வளவு நாள் ஒரு சினிமா ஸ்டாரா இருந்தாரு, எப்படி அவருக்கு ஒரு ஆட்சியை கொடுக்கலான்னு ஒரு நம்பிக்கை வருது?
அ- அதான் சொல்கிறேனே, அவரை நம்பி கொடுக்க சொல்கிறேன். அவ்வளோ அவர் மேலே இருக்கிற ஃபேன்ஸ்லேயோ இதுக்காகலாம் இல்லை, அவரை நம்பி யங்ஸ்டர்ஸ் இவருக்காக இதை செய்யணும்னு யங்ஸ்டர்ஸ் முன்னாடி வராங்க.
ம். ம். ம்.
அந்த யங்ஸ் யங்ஸ்டர்ஸ்க்காக மட்டும்தான் சொல்கிறது. அவர் வந்தால் நல்லாயிருக்கும். பசங்க வந்து இப்போது இது இது பொறுப்பாக இருக்கணும் அப்படின்னு இதை பார்த்துருப்பாங்க. இத்தனை நாள் நடந்ததில் வீட்லேயே ஃபேமிலியில் பார்த்துருப்பாங்க. இத்தனை நாள் இருக்குது, எவ்வளோ விலைவாசி எல்லாத்துலேயுமே தெரியும். பேரண்ட்ஸ்க்கோ எங்களுக்கோ ஒரு பெட்ரோலுக்குலேருந்து எல்லா விலைவாசி தெரியுது. சரி இதெல்லாம் வந்து நம்ம மாற்றலான்னு யங்ஸ்டர்ஸ்க்கு எங்களுக்கே தோணுது, அப்போ இன்னும் யங்ஸ்டர்ஸ் தோணும். அந்த மாதிரி அவங்க வந்தாங்கன்னா கொஞ்சம் மாற்றலாம்னு அவங்களும் ஐடியாவோட முன் இதாக இருவாங்க.
ம்.
அதனால சொல்கிறது.
எதனால இந்த மாதிரி ஒரு மாற்றம் வேணும்னு நினைக்க வைக்கிறாங்க? இந்த டிஎம்கே எந்த இடத்துல தவறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, ஒரு பால் பாக்கெட் குழந்தைக்கு வாங்கினா கூட நான் எனக்கு தெரிஞ்சு நான் வாங்குறப்பெல்லாம் அரை லிட்டர் பால் பாக்கெட் பத்து ரூபா பதினஞ்சு ரூபா. இப்போ ரேட் எவ்வளோ? நாற்பது ரூபா.
ம்.
அப்போ எங்கே போயிட்டுருக்குது சொல்லுங்கள். இன்னும் என் பொண்ணு வளர்ந்து வரப்போ ஒரு அரை லிட்டர் பால் பாக்கெட் நூறுரூபான்னு போகிறப்ப அவள் எங்கே போவா? அந்த அளவுக்கு இங்கே சேலரியும் இல்லை. அந்த இது சேலரி வாங்குற நீங்களே இப்போ ஏடிஎம்மு ஜிஎஸ்டி எல்லாத்துலேயும் வர சம்பளத்தில் முக்கால்வாசி இவங்களுக்கு கொடுத்துட்டு காவாசி வச்சு நாங்கள் என்ன சாப்பிட்றது?
வரியா போ. ம்.
சா வேலை செய்கிறதே ஒரு சாப்பிட்றதுக்கு மட்டும்தான். மூணு வேளை நல்லா சாப்பாடு சாப்பிட்றதுக்கு மட்டும்தான் போகிறோம். அந்த சாப்பாடே கிடைக்காதப்ப என்ன பண்ணுறது? ஒன்றும் தேவையே இல்லை. இப்படி இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு வேற யாருக்காவது கொடுத்துட்டு போயிடலாம், அவ்வளோதான்.
ஆனா விஜய் ரொம்ப கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல அதுக்குள்ள.
அது கலாய்க்க தான் செய்வாங்க.
ஆ யார் நல்லவங்கள வளர விட்டாங்க?
ம்.
இல்லை யார் தான் ஏதாவது ஒன்று சரி நல்லது செய்யுங்கன்னு சொன்னால் அடுத்தது அவங்க பிளாக் மார்க்கை தான்
நல்ல.
நல்லது நல்லது பண்ண விஜயகாந்த் சாரையும் அப்படி தான் பண்ணாங்க.
ஃபஸ்ட்டு தொடுறாங்க.
ம்.
பிளாக் மார்க்கை தொடுறவங்கள தான் சொல்லுவாங்க. ஏதாவது இப்போ நீங்கள் நல்லா இப்போ வீட்லேயே ஒன்றும் இல்லை, சிம்பிளாக குழம்பு ஏதாவது வச்சாலும் யாராவது எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொன்னால் யாரோ ஒருத்தர் அதில் உப்பு கம்மியாக இருக்குது, இல்லை முருங்காவை போடுறதுக்கு பதிலாக கத்திரிக்காவை போடலாம், அந்த மாதிரி தான். யாரோ ஒருத்தர் வந்து அதை சுட்டி காமிச்சு தப்புன்னு சொன்னால் மட்டும்தான் அவங்களுக்கு புரியுங்கிறதுக்காக. அதெல்லாம் மைண்டில் எடுத்துக்கிட்டால் யாருமே சர்வே பண்ணவே முடியாது. வீட்டில் கூட சர்வே பண்ண முடியாது. உண்மை அதுதான்.
இருபத்தாறுல ஆட்சியை பிடிப்பாருன்னு நினைக்கிறீங்களா விஜய்?
பிடிச்சா எங்களுக்கும் சந்தோஷம், மாற்றம் வந்தால் மக்களுக்கு சந்தோஷம்.
இப்போ நீங்க இதுக்கு முன்னாடி சீமானுக்குலாம் ஓட்டு போட்டிருக்கீங்களா மாற்றம் வேணும் அப்படின்னு?
நான் போட்டதே ரெண்டு தடவை போட்டேன், யாருக்குமே போடலை.
ம்.
ஓப்பனாக சொல்கிறேன், யாருக்குமே போடல.
ம்.
நோட்டாவே போட்டு விட்டேன், யாருக்கும் போடலை.
ம்.
யார் வந்தாலும் உருப்படியாக இருக்க மாட்டாங்கன்னு தெரியும், சும்மா எதுக்கு இது பண்ணணும்னு போடவே இல்லை.
Okay okay.
Thanks.
Kalaimani, Villupuram Saravanan, வட்டமலை பாக்கியம்மாள் பாட்டி, ராணிப்பேட்டை ஐயா முனுசாமி, கோவை யோகநாதன், சேலம் பியூஷ் மானுஷ், ஷியாம் சுந்தர் ஜியானி, ராதிகா ஆனந்த், பாலக்காடு ஷியாம்குமார், புருஷோத்தம் தாஸ் குப்தா, பமேலா அனில் மல்கோத்ரா, திம்மக்கா பாட்டி, ஜாதவ் பயான், அண்ணா ஹசாரே, கடைசியாக செம்மைவனம் மா செந்தமிழன். இயற்கையை மரம் நடும் மனிதர்களுக்கு நமது மனமார்ந்த நன்றிகள். இவர்களின் பாதையில் நாமும் பயணிப்போம். நாம் சுற்றத்தை என்றும் பசுமையாக்குவோம். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.